இந்திய விடுதலை போரில் கொங்கு மண்டலத்திலே ஆங்கிலேயர்களை எதிர்த்து போரிட்டவர்கள் தீரன் சின்னமலையும் மாவீரன் பொல்லானும். மாவீரன் பொல்லானுக்கு திருவுருவச் சிலையுடன் கூடிய மணிமண்டபம் அமைக்க வேண்டும் என நாங்கள் போராடி இன்றைக்கு தமிழக அரசு ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் ஜெயராம்புரம் அருகில் 1 ஏக்கர் நிலத்தில் சுமார் 4,90,00,000 மதிப்பீட்டில் மிக பிரம்மாண்டமான ஒரு நினைவு அரங்கத்தை உருவாக்கி அமைத்து இப்பொழுது கட்டிடப் பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இன்றைக்கு அந்த இடத்திலே மாவீரன் பொல்லானுடைய 220ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த மணிமண்டபத்திற்கு மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் அண்ணன் சு. முத்துசாமி அவர்கள் தொடர்ச்சியாக எங்களோடு இணைந்து எங்கள் கோரிக்கையை ஏற்று இன்றைக்கு ஒரு மிக பிரம்மாண்டமான கட்டிடத்தை எழுப்பியுள்ளார். அவருக்கு இந்த நேரத்திலே நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கும் மாவீரன் பொல்லான் பேரவையின் சார்பில் இந்த நேரத்தில் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம். அது மட்டுமல்ல, இன்றைக்கு தமிழ்நாட்டில் தீண்டாமையின் குறியீடாக மறுவடிவாக இருக்கக்கூடிய காலனி என்ற சொல்லை அரசு ஆவணங்களிலிருந்தும் பொது புழக்கத்திலிருந்தும் நீக்கப்படும் என கடந்த சட்டமன்ற கூட்டத்தில் அறிவிப்பு செய்தார். அதே போன்று இன்றைக்கு ஆதிதிராவிடர் நலத்துறை, மிகவும் பிற்பட்ட நலத்துறை விடுதிகளில் உள்ள பெயர்களை சமூக நீதி விடுதிகள் என பெயர் மாற்றம் செய்துள்ளார். அதையும் நாங்கள் இந்த நேரத்திலே வரவேற்கிறோம். மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்களுக்கு நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். தொடர்ச்சியாக இன்றைக்கு சமூக நீதி ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற தளபதி மு.க. ஸ்டாலின் அவர்களுக்கு இன்றைக்கு சுதந்திர போராட்ட வீரர் மாவீரன் பொல்லான் பேரவையின் சார்பாகவும் சமூக நீதி மக்கள் கட்சியின் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.